இப்போ நம்ம ஹிந்தி matras பார்க்கலாம். Swar symbols. ஹிந்தியில் ஒவ்வொரு வவல்ஸ்க்குமே சிம்பிள் இருக்குது. தமிழ் உயிரெழுத்து மெய்யெழுத்து சேர்த்து உயிர்மெய் எழுத்து எழுதும்போது நம்ம எது ஒத்த கொம்பு, ரெட்டை கொம்பு, துணைக்கால் போடுறோம் இல்லைங்களா? அதே மாதிரி ஹிந்திலையும் ஒவ்வொரு வவல்ஸ்க்கும் சிம்பிள் இருக்குது. அதை வந்து வியஞ்சன் கான்சனன்ட் லெட்டர் கூட சேர்த்து தான் நம்ம பாரக்கடி உயிர்மெய் எழுத்துக்கள் எழுதுவோம். இதில் அந்த ஒவ்வொரு சிம்பிள்லையும் அந்த ரெட் கலர் டாட் அப்படிங்கிறது தான் வந்து என்ஜன் லெட்டர். அந்த என்ஜன் லெட்டருக்கு முன்னாடி பின்னாடி மேலே கீழே அந்த மாதிரி சிம்பிள் வரும். எக்ஸாம்பிள், இக்கு ப்ளஸ் ஆவோட சிம்பிள் ஒரு கோடு போட்டால் கா. இது வந்து அந்த ஃபர்ஸ்ட் காக்கான எக்ஸாம்பிள் மட்டும் கொடுத்துருக்கேன். க, கா, கி, கி, கு, கு, க்ரு, கே, கை, கோ, கௌ, கண், கஹ. இந்த மாதிரி தான் அந்த இக்கு கூட அந்த என்ஜன் லெட்டர் கூட வவ்வல்ஸோட சிம்பிள் சேர்த்து பாரக்கடி ஒவ்வொரு லெட்டரும் எழுதணும். இதோட டீட்டெயில் வீடியோ சேனலில் இருக்குது, வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க.